Without discussing the merits of Mr. Narendra Modi, I sincerely believe that it would be disastrous for the country to have Narendra Modi as the Prime Minister.
முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங்கின் கூற்று தற்போது நிஜமாகி வருகிறது. நாம் அடுத்தடுத்த பேரழிவுகளை சந்தித்து வருகிறோம். கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்புகளாக திகழும் குறு, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களில் MSMEக்கள் சுமார் 75,000 நிறுவனங்கள் மூடப்பட்டுவிட்டன என்பதை மோடி அரசே நாடாளுமன்றத்தில் ஒப்புக்கொண்டுள்ளது. இதன் புள்ளி விவரங்களை பாருங்கள். 2020இல் 175 MSMEக்கள் மூடப்பட்டுவிட்டன. 2021இல் 6222 MSMEக்களின் தொழில் நசிந்து போயின. 2022இல் 13,290 MSMEக்கள் மூடப்பட்டுவிட்டன. 2023இல் அதிர்ச்சியூட்டும் வகையில் 19,828 MSMEக்கள் வேறு வழியில்லாமல் மூடப்பட்டன. 2024இல் மேலும் அதிர்ச்சியூட்டும் வகையில் முந்தைய ஆண்டு 2023ஐ விட 2 மடங்கு அதிகமான 35,567 MSMEக்கள் மூடப்பட்டுவிட்டன. எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே போகிறது. இதிலிருந்து எவ்வளவு அதிக காலம் மோடி ஆட்சியில் இருக்கிறாரோ நிலைமை அவ்வளவு மோசமாகும் என்பது தெளிவாகத் தெரிகிறது. இது வேலைவாய்ப்பு, உற்பத்தி, அமைப்பு சாரா துறைகளை பாதிக்கிறது. ஏனெனில் இந்த அரசிடம் இந்திய பொருளாதாரத்தை பாதுகாக்கும் நிபுணத்துவமும் திறனும் இலக்கும் இல்லை. செய்வதை எளிதாக்குவதாக உறுதியளித்தார். ஆனால் அதற்கு பதிலாக வணிகம் செய்வதை முடிவுக்கு கொண்டு வருவதை உறுதி செய்கிறார் என்பதுதான் இன்றைய கசப்பான உண்மை.